Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இதனால் வரைக்கும் நம்ம வந்து டெமோ ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எஸ்பிஓவில் ரியல் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போர்ட்டல் லிங்க்குள்ளே போங்க. அதில் உங்களோட ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், டுடே டாஸ்க் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், டாஸ்க் 1ன்னு கொடுத்து இருக்கா, அதில் கோ டூன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட்ஸ் ஓடும், வெயிட் பண்ணுங்கள். இங்கே வந்து டைம் ஓடிட்டுருக்கு இல்லையா, அந்த டைம் முடிஞ்ச வாட்டி உங்களுக்கு டாஸ்க் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், கோ டு டாஸ்க் பேஜ் இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நம்ம ஃபஸ்ட்லேருந்து டெமோ டாஸ்க் பண்ணிகிட்ருக்கோன்னா நமக்கு எல்லாமே தெரியும். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அமேசான் வெப்சைட்டு இல்லை ஆப்பு, அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. செகண்டாக வந்து அதில் என்ன ப்ராடக்ட், ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நாலாவது ஸ்டெப்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம போட்டு லிங்க்குக்கு வந்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுவோம். அதோடு எக்ஸ்ட்ரா ஒரு ஹேஷ்டேக் வந்து நம்ம ஆட் பண்ணணும். அது என்ன ஹேஷ்டேக்னால், இங்கே பாருங்கள், நான் ரவுண்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஹேஷ்டேக்கை வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இந்த ஹேஷ்டேக்கை தான் எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணணும். இந்த ஹேஷ்டேக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும். அதை வந்து அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள், சாரி காப்பி பண்ணிக்கோங்க. ஹேஷ்டேக்கை காப்பி பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கூகுள் போய் amazon.in அதை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். கூகுளுக்கு போங்க. கூகுளுக்கு போய் அதில் சர்ச்சில் வந்து amazon.in touch பண்ணிக்கோங்க. அதில் வந்து கீழே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பாருங்கள் amazon.in இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. இங்கே டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் லோட் ஆகும். லோட் ஆனவுடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் காட்டும். அதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எனி ஒன் ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இப்போ நான் அயன் பாக்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன். அந்த அயன் பாக்ஸை வந்து டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் காட்டும். அயன் பாக்ஸ் எத்தனை வாட்ஸ் அந்த மாதிரிலாம் காட்டும். அது ஃபுல்லாக தெரியற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த வேர்டில் கரெக்டாக தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து கேலரியில் சேவ் ஆகும். இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு இல்லையா, இப்போ வந்து நம்ம எங்கே போகணுன்னா Facebook போகணும்.
இப்போ அயன் பாக்ஸோட இந்த கண்டென்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே நீங்கள் காப்பி பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஓனாக ரைட் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். நான் இந்த எல்லாமே காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி இப்போ ஃபேஸ்புக்கில் போகலாம். ஃபேஸ்புக்கில் அதில் பாருங்கள், ஃபோட்டோ இருக்குல்லையா, அது பக்கத்தில் ரைட் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணால் இதே மாதிரி வரும். அதில் ஃபோட்டோஸ் வீடியோ இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். உங்கள் கேலரியில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது காட்டும், அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே இங்கே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், எல்லாமே கரெக்டாக வந்திருக்கான்ட்டு. அதில் வந்து மேலே பாருங்கள், டைப் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். நான் அங்கே காப்பி பண்ணது இங்கே நான் பேஸ்ட் பண்ணுறேன். இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேர்டு வந்து ஹேஷ்டேக் வந்து யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை வந்து நம்ம இங்கே தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த அயன் பாக்ஸ் பற்றி உங்களோட ஒப்பீனியன் வந்து இங்கே நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நான் வந்து குவாலிட்டி சூப்பர் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். அதுக்கு பக்கத்துலேயே நாம் போர்ட்டல் லிங்க்கில் போய் ஹேஷ்டேக் வந்து காப்பி பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம இங்கே பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம போர்ட்டல் லிங்க்குள்ளே போய் அந்த ஹேஷ்டேக்கை வந்து நம்ம காப்பி பண்ண போகிறோம். ஹேஷ்டேக் எடுத்துக்கோங்க. அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும். இந்த ஹேஷ்டேக் இருக்கு இல்லையா, அந்த ஹேஷ்டேக்கை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக பண்ணணும். அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து குவாலிட்டி சூப்பர் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு காட்டும். பேஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. பேஸ்ட் கொடுத்துட்டிங்களா, இதில் வந்து பாருங்கள், நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதில் வந்து ஷேர்னு கொடுக்கணும். ஷேர் கொடுத்தீங்கன்னா உங்களோட போஸ்ட் வந்து போஸ்டிங் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். போஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து ஷேருன்னு காட்டும். அதில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே ஷேருன்னு காட்டும். கீழே பாருங்கள், ஷேர்ன்னு இருக்கு இல்லையா, அந்த ஷேரை வந்து டச் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி காட்டும். அதில் பாருங்கள், காப்பி லிங்க் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. காப்பி லிங்க் டச் பண்ணால் காப்பி ஆகிடும் லிங்க்கு. இப்போ வந்து நம்ம போர்ட்டல் லிங்க் போகலாம். போர்ட்டல் லிங்க்கில் போய் கீழே டைட்டில் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் அமேசானில் போய் தானே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் ப்ராடக்டை. அப்போ வந்து நீங்கள் அமேசான் போட்டுக்கணும். டைட்டிலில் வந்து அமேசான் போட்டுக்கணும். சூஸ் டைப்புன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபேஸ்புக்குன்னு போடணும். நம்ம ஃபேஸ்புக்கில் தானே அந்த லிங்க் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஷேர் பண்ணோம், அதனால் ஃபேஸ்புக்குன்னு போட்டுக்கணும். யூஆர்எல்னு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் லிங்க் காப்பி பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம யூஆர்எல்லில் வந்து பேஸ்ட் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணால் பேஸ்ட்னு காட்டும். பேஸ்ட் பண்ணிங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். அடுத்தது சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடும். இந்த அமௌண்ட் எங்கே போய் பார்க்குறது அப்படின்னா டேஷ்போர்ட் செக் பண்ணிக்கோங்க. டேஷ்போர்ட் டச் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், டாஸ்க் வாலெட்டில் வந்து பாருங்கள், அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு. எனக்கு நான் ஆல்ரெடி 5 ரூபாய் ஆட் ஆயிருந்துச்சு. இப்போ எனக்கு 15 ரூபாய் ஆட் ஆகிருக்கு. பேஅவுட் ஹிஸ்ட்ரிக்கு போங்க. அதில் போய் பாருங்கள், இன்றைக்கி டேட்டில் நமக்கு வந்து 15 ரூபாய் அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு. இன்றைக்கி டேட் போட்டிருக்கு பாருங்கள்.
டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம இப்படி தான் வந்து நம்ம டாஸ்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.